Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம காணும் பொங்கல் அன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணினேன், அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறது உங்கள் கூட கண்டினியூஸாக ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. எல்லா வருஷமுமே வந்து ஜனவரி மாதம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகும். எல்லாத்துக்குமே நிறைய பிளான்ஸு, நிறைய இந்த வருஷம் இதெல்லாம் நான் சக்ஸஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோலோட ஓட ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த இயர் ரெண்டுக்குள்ளே நம்ம நினச்ச விஷயங்கள்ல ஒரு ரெண்டு நாச்சும் அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம கண்டிப்பாக ஸ்டெப் எடுத்து வச்சுருப்போம். நம்மளையே அறியாமல் நம்ம ஆழ்மனசு வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கும், இதை நீ செய்யணும்னு நினச்சா, இதை நீ செய்யணும்னு நினச்ச அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகுங்க. இந்த வருஷம் வந்து ஜனவரி ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நான் வந்துட்டு நம்ம சத்குருவை வந்து பார்க்கவே போகவே இல்லை. சரி, இந்த தடவை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடணும், லாங் லீவ் இப்போ தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை கூப்பிட்டு காணும் பொங்கல் அன்னைக்கு கிளம்பியாச்சுங்க. நம்ம சத்குருவை பார்க்குறது வந்துட்டு எனக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, லாஸ்ட் இயர் ஜான்வரி டைமில் தான் எனக்கு வந்து இது வந்து ஸ்டார்ட் ஆகுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஐயா வந்து கனவுல வர ஆரம்பித்தாங்க. எனக்கு இப்படி ஒரு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. இவங்கள பற்றி சுத்தமாக எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. திடீர்னு வந்து எனக்கு கனவுல வந்து நமக்கு தோணிகிட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தோணிகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு பேப்பர் வந்து நியூஸ் பேப்பர்ஸில், அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறது, இப்படி நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுறப்போ ஆமாம் இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க வந்து பழனிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி சொன்னாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து போகலான்னெல்லாம் பிளான் போட்டோம். பட் அந்த டைமில் ஏதோ ஒரு ரிஜெக்ஷன்னால எங்களால் எல்லாத்தினாலையும் சேர்ந்து இங்கே வரவே முடியாமல் இருந்துச்சுங்க. திடீர்னு ஒரு நாள் நாங்கள் பிளான் பண்ணி சரி சும்மா போயிட்டு வரலாம் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தோம். ஃபஸ்ட் டைம் போனப்போ நான் தாங்க எழுதி வச்சேன். அங்கே வந்து ஒரு மரத்தில் வந்து இதெல்லாம் எழுதி வச்சா நடக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போனப்போ ஒரு ஜீவசமாதி அங்கே போனோம், ஒரு மாதிரி டிவைனாக இருந்துச்சு. நாங்கள் போனப்போ கூட்டம் இல்லை, இந்த தடவை நல்லா கூட்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கோயிலுக்கு போன வீடியோவும் போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த டைமில் யாருமே இல்லை கோயிலில், நான் மட்டும்தான் இருந்தோம், எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் இருந்தோம். போயிட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துட்டோம். அப்போ நான் என்ன வந்து வேணுன்னா, நீங்கள் வந்து என்னை என்னோட கனவுல வந்துட்டே இருக்கீங்க, ஏதோ ஒன்று சொல்ல விரும்புகிறீங்க, பட் எனக்கு அது புரியலை. ஸ்டில் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஓகேவா இருக்குது, எனக்கு இங்கே வந்தப்போ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. அப்போ அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு, அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து எழுதி எழுதி வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இந்த மாதிரி சத்குரு கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து இதில் எழுதி நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கேஷுவலாக நம்ம ஒரு விஷயம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கேஷுவலாக நான் எழுதிட்டு வந்தேன். நான் வந்து என்னோடய கெரியரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் எனக்கு அந்த கெரியரை வந்து நான் விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு எனக்கு நான் வந்து என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும்னா இதுக்கான சான்ஸை நீங்கள் எனக்கு கொடுங்க, அப்படி நீங்கள் எனக்கு நான் இதை வந்து சக்ஸஸ் பண்ணிங்கன்னா நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னெல்லாம் நம்ம ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் அந்த பேப்பரில் எழுதினேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு. பட் நான் என்றைக்கு அங்கே போயிட்டு வந்தேனோ அடுத்த மந்த்து ஜான்வரி போயிட்டு வந்தேன்னா ஃபெப்பு விட்டு மார்ச்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய கெரியர் சம்மந்தப்பட்ட ஜாப் வந்து எனக்கு பயங்கரமாக வந்து ஃபிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி ஒரு ஸ்கூல்லேருந்து வாங்கின சேல்ரி இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு சத்குருவுக்கு போய் ரைஸை வந்து வாங்கி அங்கே கொடுத்துட்டு வந்திருந்தேன். அந்த வருஷத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி அதிகமாகிட்டு தான் இருக்குது கிளாஸஸ். நான் வந்து வேண்டாம் போதும் ஹோல்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து சான்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எல்லா மந்த்துமே சத்குருவுக்காக நான் வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சிருவேன் என்னோடய சேலரிலேருந்து. அதில் என்னால் முடிஞ்ச அன்னதான பொருட்கள் என்னால் என்ன வாங்கி தர முடியுமோ அது வாங்கி கொடுப்பேன். ரைஸ் பேகு, பருப்பு, உப்பு எந்தெல்லாம் முடியுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமுமே வாங்கி கொடுத்துட்டு அப்படியே தம்பியுமே கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு வந்தாச்சு. வந்தோடனே இதுக்கு இடையில வந்து நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அம்மா வீட்டுக்கு போனது என்னால் விலாக் நான் எடுக்கவே இல்லை. ஃபோன் வந்து எனக்கு பாப்பா விளையாண்டுட்டு வந்ததுனால வீடியோ எடுக்க முடியலங்க. அதனால அம்மா வீட்டுக்குமே போயிட்டு பாப்பா அங்கே விட்டுட்டு தான் சத்குருவை பார்க்க போயிருந்தோம். தம்பி ஹாஸ்டலில் விட்டு வந்து பாப்பாவையும் கூப்பிட்டு வந்தாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கு. ரொம்ப டயர்டாக இருந்ததுனால தக்காளி சாதம் கேபேஜ் பொரியல் இருந்தாங்க செஞ்சுருந்தேன். அதே மாதிரி அந்த பொங்கல் பாத்திரத்தை ஏன் சுற்றி சுற்றி காமிச்சேன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க அடுப்பில் டேரெக்டாக வச்சு குக் பண்ணிவிட்டு கழுகுனா அந்த கறியெல்லாம் போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக போகும். நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் புளி கூட கோலப்பொடி இருக்கு இல்லைங்களா, அதையும் ரெண்டையும் சேர்த்து வச்சு ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பீதாம்பரி பவுட்ரோ இல்லாட்டி லெமனோ வச்சு தேய்ச்சிங்கன்னா நமக்கு வந்து பாத்திரம் நார்மலாகிடும். அதுக்கப்புறம் ஃபோர் டேஸாக குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருந்ததுனால வீடு அவ்வளோ கச கச கசன்னு இருந்துச்சுங்க. சரி அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலான்னு சொல்லி பெட்ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஒரு ஒரு ரூமாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்தால் தான் ஈஸியாக முடியும் வேலை, அதனால தான். அதே மாதிரி நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, இப்போ நான் பாபாவை கும்பிட்றதோ, நான் சாயப்பாவை கும்பிட்றதோ, இல்லை நான் வந்துட்டு சத்குருவை கும்பிட்றதோ, இது எல்லாமே எனக்கு தோணின விஷயங்கள். இது வந்து நான் ஒருத்தரை பார்த்து நான் அதை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா கிடையவே கிடையாது. பாபாவுமே எப்படி நான் வந்து பாபாவை நம்ப ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாங்க சத்குருவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுச்சு. எனக்கு வந்து எனக்கு அங்கே போயிட்டு வந்த அப்புறம் சக்ஸஸை நான் ஃபீல் பண்ண தொடங்கினேன். ஸோ நான் அதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி நான் கேட்டதை வந்து அவர் எனக்கு கை நிறைய கொடுக்குறப்போ என்னால் அவருக்கு கொடுக்க முடிஞ்சது ஒரு சின்ன தொகையில் வந்துட்டு அன்னதான பொருட்கள் மட்டும்தான் என்னால் அங்கே வந்து சாமிக்காக செய்ய முடியுது. அதை நினச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எப்போவுமே நான் வந்து யாரையுமே நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா தான் உங்கள் லைஃப் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். உங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு பிலீவ் இருக்கும். அதாவது மூட நம்பிக்கையும் தாண்டி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மக்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அந்த எனர்ஜியை வந்து எப்படி பூஸ்டப் பண்ணணும் அப்படிங்கிறது தாங்க நம்மளோட செயலாக இருக்கணும். ஒருத்தர் சொன்னாங்கங்கிறதுக்காக ஒன்று செய்யறதை விட உங்களுக்கு எது வேணுமோ, உங்களுக்கு எது சக்ஸஸ் கொடுக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக செய்யுங்க. அது சக்ஸஸில் கொண்டு போய் விடும். நான் அப்படி தான் எனக்கு சத்குரு கிட்ட போயிட்டு வந்தப்போ எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. அதனால நான் ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி தான் பாபாவுமே என்னோட லைஃப்பில் வந்து மேஜரான ஸ்டெப்ஸ் வந்து நான் எடுத்து வைக்கிறப்ப எல்லாம் பாபாவை வந்து கேட்டு தான் எடுத்து வைப்பேன். இப்போ சத்குருவும் சேர்த்து எடுத்து வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு மனசளவில் எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக இதைத்தான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு என்றைக்குமே நான் சொல்லவே மாட்டேங்க. இதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ்க்கு இந்த டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால நான் இதை கிளியர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெட்ரூம் எல்லாம் எடுத்து வச்சு கூட்டுனதுக்கு அப்புறமா ஹாலுக்கு வந்திருந்தேன். ஹாலில் பாருங்கள், மேடம் நேற்று அங்கே வாங்கிட்டு வந்தோம், பாப்பாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது இல்லாமல் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு இவங்க இதெல்லாம் பேக் பண்ணிட்டு போயிருந்தா. கிளிப்பு, பேங்கிள்ஸு, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு குட்டி பேக்கில் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வருவா. உங்கள் வீட்டில் கிட்ஸ் யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த பேக்லேருந்து எடுத்து வைக்க மாட்டாங்க, மறந்துடுவா. அப்புறம் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் கழிச்சு திருப்பி அந்த ஸ்டெட் வேணுங்கிறப்போ என்கிட்ட சண்டை கட்டுவா, நீ எங்கேயோ எடுத்து வச்சிட்டோமா எடுத்து வச்சிட்டோமா அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் அங்கே வந்து கோயில்கிட்ட இந்த பூ வித்துட்டு இருந்தாங்க. இது வந்து எங்கள் ஊரில் வந்து இவ்வளோ பெரிய சரம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸோ சொன்னாங்க. பட் அங்கே கோயிலில் வந்து வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஃப்ளவர்ஸ் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் வச்சு விட்றதுக்கு நல்லாயிருக்கு. நானுமே சில டைம்ஸ் வச்சுப்பேன். ஸோ அந்த இது வந்து ஒரு சரம் வாங்கினேன். அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் அவங்க எப்போவுமே நல்லாயிருக்கும், சகப்பு கொய்யாக்கா அது வாங்கியிருந்தோம். தென் இதெல்லாம் வந்து அம்மா வீட்டிலேருந்து எங்களுக்கு கொடுத்து விட்ட ஸ்நாக்ஸு, கடல, ஸ்வீட் மிக்சர், இதெல்லாம் என்னோட ஃபேவரட்டான ஸ்நாக்ஸுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சாண்ட்விச்சில் வந்து இந்த மாதிரி ஒன்று ஸ்வீட் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, இது இது எல்லாமே அம்மா வந்து எனக்கு கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணேன். தென் அம்மா சாமி ரூமில் வைக்கக்கூடிய இந்த சிகப்பு செம்பருத்தி எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி காய வச்சு லைட்டாக ட்ரை ஆனோடனே எனக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து நான் பாப்பாக்கு எண்ணெய் காய்ச்சுற அந்த எண்ணெய் கூட வந்து நான் சேர்த்து காய்ச்சிப்பேன். ஸோ அது வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி டீ வச்சு குடிக்கிறதுமே இது நல்லா இருக்குங்க செம்பருத்தி பூ. அதனால இது அந்த ஒத்த இதழ் செம்பருத்தி அம்மா வந்து கலெக்ட் பண்ணி எனக்கு எப்போவுமே அம்மா வீட்டிலேருந்து இதெல்லாம் கொடுத்துடுவாங்க. இது எல்லாமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணியாச்சுங்க. இதுக்கு இடையில எனக்கு வந்துட்டு கிளாஸுமே இருந்துச்சு. நான் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு ஜூம்பா கிளாஸுமே போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் செம்ம பசி. இப்போ கிளாஸ் போயிட்டு வந்து தான் சாப்பிட போகிறேன். என்னென்ன பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா, பீனட் பட்டரும் அதுக்கப்புறம் வந்து பப்பாளி பழம் சாப்பிட்லான்னு எடுத்து வச்சுருந்தேன். இதுக்கிடையில் ஒரு சோகமான சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தப்போ அம்மா வீட்டில் பாப்பா விட்டுட்டு போயிருந்தோம் இல்லைங்களா. அப்போ மேடம் விளையாண்டு இந்த ஃபோனை மேலேருந்து மொட்டை மாடியிலேருந்து கீழே போட்டு சில்லி சில்லியாக நொறுக்கி வச்சுட்டாங்க. எங்களுக்கு செம்ம கோவம் எனக்கு. ஏன்னா அதில் தான் நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன் இன்றைக்கி வரைக்கும். அந்த ஃபோன் செத்து போயிடுச்சு. இனி புதுசு வாங்கலாமா இல்லை அந்த பேனல் மட்டும் மாற்றினா போதுமா அப்படின்னு சொல்லி போய் கேட்டு வரணுங்க. எனக்கு எப்போவுமே ஜூம்பா கிளாஸ் முடிச்சு வந்தோடனே செமையாக பசிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இது சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை செய்யணுங்கிற மைண்ட் செட் வந்துட்டேன். ஹங்க்ரிங்கிறது எப்போவுமே நமக்கு இருக்கும். அப்போ நம்ம வந்து ஹெல்த்தியாக எடுத்துக்கணும். ஹெல்த்தியாக எடுத்துக்கிறப்போ வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறோங்கிற அந்த மைண்ட் செட்டை விட்டுட்டு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணாலே கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சுகரை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் சின்ன டிப்ஸு, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா துணி பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ துணி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நாள் குழந்தைகள் லீவில் வீட்டில் இருந்தால் எங்கள் வாஷிங் மிஷின் நிறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா என் பாப்பாவும் தம்பியும் போடுறாங்களோ இல்லையோ அது எப்படி தான் அழுக்காக்குதுன்னு தெரியாதுங்க. அவ்வளோ துணி இருந்துச்சு. இத்தனைக்கும் நான் தினமும் துவைச்சிக்கிட்டே தான் இருந்தேன். காணும் பொங்கல் அன்னைக்கும் அடுத்த நாள் மட்டும்தான் துவைக்கல. அந்த ரெண்டு நாள்தோட துணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேர்ந்துருச்சு. எல்லாத்தையும் துவைச்சு காய போட்டு டைம் பார்த்தா மூன்றரை ஆயிடுச்சுங்க. அவசர அவசரமாக டான்ஸ் கிளாஸ் போகணும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிறதுக்கு முன்னாடியே தீபம் பற்றி வச்சுட்டு போயிடுவேன். ஏன்னா நான் ஈவினிங் போனேன்னா எனக்கு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். எயிட் ஓ கிளாக் வரைக்கும் கிளாஸ் இருக்குங்க. ஸோ போனோடனே கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்போ எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வந்தோடனே சட்டுன்னு ஒரு தக்காளி குழம்பு வச்சிடலான்னு நினச்சேன். மாவு இருந்துச்சு, இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. இப்போ உங்களுக்குமே இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஹெவியான ஒர்க் இருக்குது, சீக்கிரமாக வந்து ஏதாவது செய்யணும், இல்லை வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க அவங்களுக்கு டக்குன்னு ஒரு குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக வெட்டிக்கோங்க. அதுக்குள்ளே ரெண்டே ரெண்டு தக்காளி பழம். இது வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ கூட்டமாக இருக்காங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு தக்காளியாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதுக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் போட்டு லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவின தேங்காய் போட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்செடுத்து குழம்பு தாளிச்சு விட்டிங்கன்னா குழம்பு ரெடிங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எப்போவுமே நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் கண்டிப்பாக அவங்கள சாப்பிட வச்சு அனுப்புங்க. ஏன்னா நம்ம வந்து யார் எல்லா மனுஷனாக பிறந்த எல்லாத்தையுமே போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வந்து சாப்பாடு மட்டும்தான். அதனால யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி, அவங்க சாப்பிட்றீங்களான்னு கேட்காதீங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி பழகுங்க. ஏன்னா இப்போ நிறைய இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷனில் நிறைய குழந்தைகள் வந்து இதை நம்ம செய்யறதே கிடையாது, நம்ம வந்து மறந்துடுறோம். இப்போ வந்து எங்கேயாவது கெஸ்ட் வீட்டுக்கு போனால் காஃபியா டீயா அப்படின்னு எல்லாம் கேட்குறோம் இல்லைங்களா? அது கூட எப்படி கேட்குறாங்கன்னா, காஃபி வைக்கட்டுங்களா டீ வைக்கட்டுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. நாங்கள் அது நான் என்ன சொல்லேன்னா, தப்பு கிடையாது, இருந்தாலுமே எப்போவுமே நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வர யாராக இருந்தாலும் சாப்பாட்டில் உபசரித்து பாருங்களேன், உங்களை கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது வீட்டுக்கு அவங்க திடீர்னு போனால் கூட, நான் இந்த பொண்ணு வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக சாப்பாடு மட்டும் யார் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிட்ற கொடுங்க. டீ காஃபி வைக்கட்டுமான்னு கேட்காதீங்க, டீங்களா காஃபிங்களான்னு மட்டும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சது எங்கள் அம்மா எனக்கு ஃபாலோ பண்ண சொல்லி கொடுத்தது இது. எங்கள் அம்மாவுக்கு அப்படிதாங்க. எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி சாப்பிட வைக்காமல் அனுப்பவே மாட்டாங்க. கடைசிக்கு ஒரு டம்ளர் டீனாச்சும் குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கேரக்டர். அம்மாட்டிருந்து நான் கற்றுக்கிட்ட நிறைய நல்ல விஷயங்களையும் இதுவும் ஒன்று வியக்கத்தக்கமான விஷயமா இருக்கும். ஏன்னா எனக்கு அப்போல்லாம் தெரியாது ஏன் அம்மா இப்படி செய்கிறாங்க அப்படின்னு நினைப்பேன். எதுக்கு ரிஸ்க் எடுத்து அம்மா வேலை செய்கிறாங்க, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு எதுக்கு கெஸ்ட்டுக்கு வந்து இப்படி சமைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைப்பேன். பட் இப்போ வந்து நான் வளர்ந்ததுக்கப்புறம் என்கிட்ட பேசுகிற எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, எப்போவுமே சந்திராமணி வீட்டுக்கு போனால் நாங்கள் சாப்பிடாம வரமாட்டோம், வயிறு நிறையாம சந்திராமணி வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அம்மா கிட்ட இருக்குது. சில டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் ரொம்ப பசியாக போவேன், ஆனால் தெய்வம் மாதிரி அம்மா வந்து சாதம் கொடுப்பாங்க, எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்போ இருந்து யோசிச்சேங்க, என் வீட்டுக்கு யார் வந்தாலும் சாப்பிட வைக்காமல் அனுப்பக்கூடாது அப்படின்னு. ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன டிப்ஸை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களுமே ஃபாலோ பண்ணுங்கள், இது ரொம்ப நல்ல விஷயம். அதனால தான் இப்போ நாங்கள்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுகிட்டு கவுண்டர் டாப்புமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தீபத்தை மலையேற்றியாச்சு. தென் எப்போவுமே நைட் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். இப்போல்லாம் குளிச்சுக்கிறது நிறைய வேலை இருக்கனால குளிச்சுட்டு நைட் ஸ்கின் கேர் ரொட்டீனுமே முடிச்சாச்சுங்க. இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.